அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த திரைப்பட நடிகர் கொங்கு ரஞ்சித் இயக்கிய குழந்தை கேராப் கவுண்டம்பாளையம் திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு காட்சிகள்.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா.
ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
காதலிக்கும் போது சாதி தேவையில்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை, ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
உண்மையான செய்திகளை, மிகவும் பயனுள்ள தகவல்களை உடனடியாக அறிந்து கொள்ள எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் W J A News YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.